கர்மா வந்துட்டீங்களா?
ஸ்டேட்டஸில் போட்டு விட்டுருந்துருக்கீங்க, என்னையும் சேர்த்து
பார்த்தீங்களா?
பார்த்துட்டு கேட்குறாங்க. நேற்று இந்த பக்கம் என் பொண்ணுகிட்ட போய் சொல்கிறேன், அதுங்க என்ன சேலன்மா வச்சுருக்காங்க கேட்டுக்குவாம்மா அப்படிங்குது.
அப் என்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
சீலா, பாறை, எல்லா மீனும் கலப்படம், கூடை.
ஊடா மீன் இருக்கு. எல்லா மீனும் கலந்ததா?
ஆமாம், இது எல்லா மீனும் கலந்தது தான்.
என்ன திடீர்னு எல்லா மீன் கலந்து எடுத்துன்னு வந்துக்கிறீங்க அதிசயமா?
இல்லை, எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓடும், காலங்கிழம் எல்லாம் ஓடும். நண்டு, எறா,
எல்லாம் இது மீன் நல்லா. இது என்ன மீன் பெருசாக இருக்கு?
இது இந்த பண்ணா, இது கொடுவா, இது வெள்ளைக்கிழங்க,
இந்த இந்த அந்த பண்ணான்னு சொல்லுவீங்க அதுவா? இது என்ன? ஓ, அன்னைக்கு பெறாலோட எடுத்துன்னு வந்து அதானே அது. ஐயோ எனக்கு வேணாம் பாது.
ஆ சாதா கிழங்க.
இது நல்லா இருக்கு. நான் அவங்க வச்சுக்கிட்ட இந்த
இது ஆமாம் நல்லாயிருக்கும். அது நானாக வந்து நே நாளைக்கு வந்து கஷ்டம், அது ஆய முடியாது. இந்த மீன் நல்லா இருக்கும்ல.
ஆஞ்சி கீஞ்சி கொடுங்க சொல்லு.
ஒரு அரை கிலோ போடு இதில் எடுத்து.
அதே அரை கிலோ வாங்கிக்கிங்கன்னு தான் சொன்னேன்.
சரி, இந்த மீன் வேண்டாம், வேற மீன் இருந்தால் கலந்து போடுங்க அப்படியே.
ஆ சரி சரி.
குழம்பு வறுத்தா நல்லா இருக்கும் அது.
இல்லை, குழம்புக்கு நல்லாயிருக்கும் அது.
இல்லை கலந்த கலந்த மீன் எடுத்துன்னு வந்திருக்காங்க.
இந்த கருப்பாக புள்ளி புள்ளியாக வருது பாருங்க,
ஆ ஆ.
ம்,
அதே நல்லா இருக்காது. இது நல்லா இருக்கும்.
அதான் சொல்றேன், இது நல்லா தான் இருக்கும்.
இது நல்லா தான் இருக்கும்.
இந்த ஊடா போடுங்க,
தேங்காய் பாறை,
தேங்காய் பாறை, அப்புறம் வேறு எது எது நான் வாங்காத மீனோ அதெல்லாம் போடுங்க.
போடுங்க.
ஏன்னா இது எப்போ ஒரு வாட்டி தான் எடுத்துகிட்டு வராங்க. இது இது என்ன
காளான், இது காரப்பொடி,
காரப்பொடி
போடு. இது இது இன்னும் இருக்க
வவ்வால்.
போடு.
நல்லா இருக்கும். கலந்து
அரை கிலோ.
ம்
கலந்த மாதிரி வாங்கி குழம்பு வச்சா.
அவ்வளோதான். இது இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனால இது வந்து செய்ய முடியாது.
ம் இருங்க வெட்டி.
இது வாய வேணாம், அப்படியே கொடுத்துருங்க.
ஆ சரி.
நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். ஏன்னா இது செவுள் எடுக்காமல் வச்சாதான் நல்லா இருக்குது.
ம் அப்படியா?
ரெண்டு நாள் ஆனாலும் நல்லா இருக்குது.
ம்
அதனால தான் நான் செவுள் எடுக்காமல் அப்படியே வச்சிடுறது. மீன் ஆஞ்சி வச்சா அது ஒரு மாதிரி கலர் மாறி போகுது. நல்ல ஐடியா இல்லை?
ஆ செம்ம ஐடியா.
நல்ல மீனாக போடு, கெட்டு போன மீனாக போட்டுறாத.
இல்லை, இந்த வாருங்க, மடவை, கடல் மடவை நல்லா இருக்கு.
ஓ சரி சரி. மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
முந்நூறுரூவா கொடுங்க.
முந்நூறுரூபாவா? இது முந்நூறுரூபாவா? அது ஒரு கிலோ? அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபாவா?
ஆமாக்கா.
சரி.
ம்.